Shining cotton, silk cotton.
Silk கோட்டுண்ணா.
ஓ, நல்ல மூவாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா.
ஆ, மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
ஓ, அந்த மாதிரி பட்டு பட்டு பாருங்க, பட்டு பட்டு மூவாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா.
ஆ ரைட். பட்டு சாரியா? ஆ ரைட். மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது.
ஓ, இதான பார்டர் விடாது.
ஆ ரைட்.
Blouse piece with blouse piece.
இன்றைக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸா? எப்போ மட்டும் ப்ரைஸ் இருக்கும்?
இது டெய்லி அந்த பிரைஸ் தான்.
டெய்லியா?
ஓ,
ஆ ரைட்.
எனக்கு தெரிஞ்சு எல்லாமே அண்டர் ஒன் ரூஃப், அதாவது ஒரே கூரையின் கீழ சகலதையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஷாப்பா நதியாஸ் டெக்ஸ்டைல் இருக்குது.
Sorry blouse.
ஆ right.
இது சாரி ஃபுல்லாகவே இது வரும்.
ஆ, இதான் சார் இந்த புக் போர்டுனா போர்டரும் நல்லா இருக்கும் அவ்வளோ.
ஆ, ஆமாம், ஒரு colour, gold colour, copper copper.
ஆ right. என்ன விலை சொன்னீங்க? என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது பதிமூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
எழுநூற்றம்பது ரூபா.
வல்ல நல்லூரானின் கிருப கடாட்சத்தினால் இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் வெற்றிகரமாக இந்த திறப்பு விழாவை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
மெலட்டி ப்ளவுஸ் ஐட்டம் இருக்குது.
ப்ளவுஸ் ஐட்டம் என்ன ப்ரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுது ப்ளவுஸ்?
ஓ.
இப்போ குறைஞ்ச இப்போ லோ ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்?
லோ ப்ரைஸ்னால்
இப்படியான ப்ளவுஸ் என்ன ப்ரைஸ் அக்கா?
ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா அது.
ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு.
ஓ.
இதுதான் குறைஞ்ச செக்ஷனில் நாங்கள் நிற்கிறோம். சாரி எல்லாம் குறைஞ்ச ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்?
குறைஞ்ச பிரைஸ் பார்க்குறீங்க.
ஓ, குறைஞ்ச லோ ப்ரைஸில் எதிர்பார்க்குறேன்.
Low price
okay,
இருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
இதுதான் குறைஞ்ச ப்ரைஸா சாரி எல்லாம்?
குறைஞ்ச பிரைஸ். இது வந்து பிக் பிரைஸ் தான்.
இங்கே அதான். ஆனால் கிராண்டான சாரி.
கிராண்டட் சாரி பிக் பிரைஸ் தான்.
ஆ ரைட். யாழ்ப்பாணத்துல முதன் முறையாக தன்னுடைய பிராஞ்ச நிறுவியிருக்கு நதியாஸ். அதாவது பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல குறிப்பா போதனா வைத்தியசாலைக்கு முன்பாகத்தான் இந்த நதியாஸ் பாத்தீங்கன்னா தன்னுடைய பிராஞ்ச நிறுவிக்கு யாழ்ப்பாணத்துல. அதுவும் பாத்தீங்கன்னா உங்க உண்மையில பிரமாண்டமான முறையில நிறுவிக்கிறாங்க. உண்மையில நல்லா இங்க பாத்தீங்கன்னா உள்ள உடுப்புகள், அதை விட பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள், அதை விட பாத்தீங்கன்னா இப்படி ஏராளமான உடுப்புகள் பாத்தீங்கன்னா உள்ள இருக்குது. உள்ள போய் பாருங்க மக்களே. யாழ்ப்பாணத்துல அதாவது யாழ் போதனா வைத்தியசாலைக்கு முன்பாகத்தான் இந்த இது நதியாஸ் ஸ்டோர் நிறுவிக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த இடமே சும்மா இப்ப வீதியில அதாவது வாகனங்களை நிரம்பி வழிகிறாங்க, வழியுது. இது சம்பந்தமா கூடி வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஜெயா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
தற்பொழுது ட்ரோன் மூலம் இந்த வாகனத்தை பிரம்மாண்டமான முறையிலே நிறுவனம் ஆரம்பித்து திறந்து வைக்கப்பட்ட வழங்கியிருக்கின்ற பரிசுகளையும் தொடர்ந்து ரிப்பனை வெட்டி வழங்கி வழங்கப்படுவதற்கு தயாராக உள்ளது. அந்த வகையில் இந்த ரிப்பனை கட் பண்ணி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைப்பதற்காக நிறுவன முதல்வர் நாகலட்சுமி அமல்நாத் மற்றும் நிர்வாக உரிமையாளர்கள் திரு தனுஷ்கோடி சண்முக சுந்தரம் மற்றும் திரு தனுஷ்கோடி ராஜேந்திரன் அவர்களை அழைத்திருக்கின்றோம்.
வல்ல நல்லூரானின் கிருப கடாட்சத்தினால் இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் வெற்றிகரமாக இந்த திறப்பு விழாவை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த திறப்பு விழாவிலே பல்வேறுபட்ட இந்த எட்டு கிளைகளையும் நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி இருக்கின்றோம், இப்பொழுது பங்கு பற்றிருக்கின்றோம். எல்லாம் வல்ல நல்லூரானின் கிருப கடாட்சத்தினால் இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் வெற்றிகரமாக இந்த திறப்பு விழாவை நாங்கள் செய்திருக்கின்றோம். இந்த திறப்பு விழாவிலே பல்வேறுபட்ட இந்த எட்டு கிளைகளையும் நாங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி இருக்கின்றோம். குறிப்பாக இந்த நாட்டிலே ஏற்பட்ட கொடிய தொற்று கொரோனா, அதன் பிறகு ஏற்பட்ட பொருளாதார பாதிப்புகள், அதன் பிறகு இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற சொல்லொண்ணாத அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட ஒரு நிலையிலே அந்த சவால்களுக்கெல்லாம் முகம் கொடுத்து இந்த நதியா ஸ்தாபனம் இந்த யாழ் மண்ணிலே நாங்கள் எட்டாவது கிளையாக ஆரம்பித்திருக்கின்றோம் என்பதை பெருமையோடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அத்தனை சேவையாளர்களும் ஏறத்தாழ எங்களுடைய நிறுவனத்திலே சுமார் ஆயிரம் சேவையாளர்கள் எங்களோடு பயணித்திருக்கின்றார்கள். இந்த நாட்டில் எவ்வளவோ சவால்கள் நடந்தாலும் கூட அத்தனை சேவையாளர்களும் எங்களோடு பயணித்ததினால், எங்களோடு ஒற்றுமையாக கைகோர்த்ததினால் இந்த எட்டு கிளைகளை நாங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதனை நன்றியோடு நான் நிறைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய தாயார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்து ரூபாய்க்காக ஒரு கடையை வாங்கி அதன் மூலம் ஆரம்பிக்கப்பட்டதுதான் எங்களுடைய நிறுவனம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம், வாங்க.
நதியா உடுப்பு கடை இன்றைக்கு திறப்பு விழா.
ஓம்.
இங்கே என்ன மாதிரி உடுப்புகள் இருக்குது?
உங்களுக்கு இன்னைக்கு சாரிகள் இருக்குது, வேறு வேறு மாதிரி கல்யாணத்துக்கு இருக்குது,
ஆ ரைட்.
வேறு வேறு டிசைன்கள் இருக்குது, வேறு மாதிரி வடிவங்களுக்கும் இருக்குது. நல்ல டிசைன்கள், நல்ல சாரிகள் வாங்கம்மா.
ஆ ரைட் ரைட் ரைட். அந்த சாரி நல்ல கிராண்டான சாரி இருக்கு.
வேறு சாரிகள் இருக்குது.
ஆ ரைட் ரைட். இப்போ நாங்கள் பார்க்க போகிற சாரி
கிராண்டான சாரிகள் பார்ப்போம்.
ஓ பார்ப்போம். என்ன ப்ரைஸ் என்ன சாரி?
இது வந்து உங்களுக்கு போடலாம் பதிமூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ஆ
இதை பார்ப்போம்.
ஆ ரைட்.
நல்லா இருக்கு சாரியும்.
ஆ நல்லா சாரி.
ஆ ரைட். போர்டரும் நல்லா இருக்கு.
போர்டர் இது இது எட் பீஸு, இது ஜாக்கெட் பீஸ், இது எட் பீஸ் முந்தானி, இது சாரி ப்ளவுஸ், இது சாரி ஃபுல்லாக இது வரும்.
ஆ எது கெட் பீஸ்? ஆ ரைட். ஓகே. ஆ ரைட். ஆ இதான் சார் இந்த போர்டர்.
ஆ
ஆ போர்டரும் நல்லா இருக்கும் அவ்வளோ.
ஆமாம், போர்டர் நல்ல கோல்ட் கலர், காப்பர் காப்பர்.
ஆ ரைட். என்ன விலை சொன்னீங்க? என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது பதிமூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா, எழுநூற்றம்பது ரூபா.
பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஆ ரைட். நாத்தாயிரம் முந்நூறு.
ஆமாம்,
ஆ ரைட் ரைட். வேறு அங்கே
ஆ கொடுக்கலாம்.
எல்லாம் நல்ல கலர்ஸில் இருக்குது சாரி எல்லாம் அவ்வளோ.
நல்ல கலர்ஃபுல்ஸ் உங்களுக்கு வேறு வேறு கலர்ஸில் வேறு வேறு மாதிரி கோல்ட் கலர் கோல்ட் கலர்ஸில் இருக்குது.
ஆ ரைட் ரைட். ஆ ரைட் ரைட் ரைட். இன்றைக்கு ஓப்பனிங் தானே, சனம் வந்து குமிஞ்சு கொண்டு இருக்கு. நல்ல ஒப்பராகும்.
ஆமாம்,
ஆ ரைட் ரைட். நல்ல ஒப்பரில் ஏராளமான உடுப்புகள் இருக்குது. இங்கே கேர்ள்ஸுக்கு மட்டும்தானா இல்லாட்டி?
சரி. இங்கே இருக்குது சல்வார் ஸ்கர்ட் இருக்குது, லேங்காஸ் இருக்குது.
ஆ ரைட். லேங்கா வேறு?
அடுத்தது சாரி ஃபேன்சி சாரிகள், டொப்புகள், Top material, house coat, plain சாரிகள், இந்த மாதிரிகள்லாம்.
ஆ ரைட். ஆ right. ஆ ஆ right. நல்லா இருக்கு. அடுத்த அடுத்த ப்ரைஸில் பார்ப்போம் உங்கள் சாரி. இப்போ கிராண்டான சாரி இங்கே இருக்கு. இப்படியான சாரி பார்க்கணும். சும்மா லுக்காக இருக்கணும் சாரி கட்டி நான் பார்க்க.
இது இதில் இந்த மாதிரி நல்லா சிவத்தாலும் கருத்தாலும் நல்லா இருக்கும்.
அப்படி சாரி கட்டுங்க. ஆ ரைட். என்ன ப்ரைஸ்?
இதுவும் அதே மாதிரி உங்களுக்கு பதிமூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா போடலாம்.
பதிமூன்று எழுநூற்றி ஐம்பது. ஆ ரைட்.
எழுநூற்றம்பது இந்த மாதிரி ப்ரைஸ்களுக்கு இருக்குது.
வேறு
இன்னும் விலைகளுக்கு பார்க்கலாம். இங்கிட்டு பா இங்கிட்டு இருக்குது விலைகள், இங்கே இருக்குது.
இங்காலையா? ஆ ரைட். இது என்ன ப்ரைஸ்? ஓப்பன் பண்ணி காட்டலாம் காட்டுங்களேன்.
ரொம்ப காட்டும்.
இந்த பட்டு சாரியா?
எல்லாம் பட்டு சாரி தான்.
பட்டு சாரி நல்லா இருக்கு.
ஆமாம், ஆ நல்லது, நல்ல colourful colours.
நல்லா நல்ல ரிச்சாக இருக்கு பார்க்க. ஆ ரைட். இதுக்கு என்ன மாதிரி வரும் blouse piece, cut piece?
Blouse piece, blouse piece இதில் வரும். இந்த கலர் தான், இது பர்பிள் கலரில்.
Ah right. Ah right right.
இது முந்தானி எல்லாம் அடிச்சிருக்கோம்.
நல்லா இருக்கும். நல்லா. என்ன ப்ரைஸ் இது?
இது உங்களுக்கு போடலாம். இது ஒன்பதாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா, எழுநூற்றம்பது.
ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஆ ரைட். இந்த நதியாஸ் இது கடை என்ன டைம் திறந்து என்ன டைம் மூடுமாங்க?
இது காலையில் எனி டைம்னா காலையில் எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணி evening nine o'clock close.
எனி டைம் திறந்துருக்குமா? ஆ ஆ right. ஏழு நாளுமா?
மூணு செவன் டேஸும்
செவன் டே. ஆ ரைட்.
திறந்திருக்கும்.
வேறு அங்கே வேறு கிராண்டான சாரி. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
இங்கே சாரி செக்ஷனில் நாங்கள் நிற்கிறோம். சாரி எல்லாம் குறைஞ்ச ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்?
குறைஞ்ச ப்ரைஸில் பார்க்குறீங்க.
ஓ குறைஞ்ச லோ ப்ரைஸில் எதிர்பார்க்குறேன்.
Low price
okay,
இருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
இதுதான் குறைஞ்ச ப்ரைஸா சாரி? எல்லாம் இங்கே அதான்.
குறைஞ்ச ப்ரைஸ். இது வந்து பிக் ப்ரைஸ் தான், கிராண்டட் சாரி பிக் price தான்.
ஆனால் கிராண்டான சாரி. ஆ ரைட்.
அந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்கு. இங்கே வாங்க. இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது.
ம் பிளெயின் சாரி.
ஓ, பிளெயின் சாரி எல்லாம் ஒரு எயிட் எயிட்டு டுவெல் கலர்ஸ் இருக்கு.
ஆ எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கு. ஆ ரைட் ரைட் ரைட்.
அந்த மாதிரி பிராண்ட். இந்த மாதிரி ஷைனிங் காட்டன் ஒன்று இருக்கு.
அடுத்த கலர். ஆ ரைட். சைனிங் கொட்டு. ஆ ரைட்.
இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா.
ஆயிரத்தி எண்ணூற்றம்பது.
ஓ, அப்படி ஒவ்வொரு ஐட்டமாக இருக்கு.
ஆ ரைட் ரைட். ஒவ்வொரு ப்ரைஸுக்கும் இருக்குது சாரி.
இது வந்து இந்தியன்ஸ் பத்திக் வந்து இது வந்து ஒயில் பத்திக்.
ஆ ரைட் ரைட். இதுவும் சாரி தானா? ஆ சாரி நல்லா இருக்கு.
ஓ, சாரி சாரி ஃபுல் ஓ, ஃபோட்டோ பாருங்க என்ன வடிவாக இருக்குன்னு.
போட்டோ இல்லை. ஆ போட்டோ நல்லா இருக்கு. ஆ ரைட்.
இது உங்களுக்கு போட்டோம்னா என்ன ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஓ, அப்படி ஒரு ஐட்டம் நிறைய இருக்கிற நிறைய இருக்கு சாமான்.
ஆ ரைட். ஆ ரைட். அடுத்த ப்ரைஸ் சாரி எங்க?
அடுத்த பிரைஸ் என்ன? இதை பாருங்க, இது சில்க் காட்டன் ஒன்று இருக்கு.
ஆ சில்கோட்டு.
ஓ, சில்க் காட்டன் இருக்கு.
ஆ ரைட் ரைட்.
ஆயிரத்தி அறுநூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா.
ஆயிரத்தி அறுநூறு தொண்ணூறு.
அறுநூத்தி தொண்ணூறு ரூபா. ஓ, with blouse piece, with blouse piece தான் இது.
ஆ right. ஆ ப்ளவுஸ் பீஸ் வரும். நல்லா இருக்கு.
ஆமாம்.
எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கும்.
ஓ, கலர்ஸ் இருக்கு, செட் கலர் இருக்கு.
எல்லா கலர்ஸுமே இருக்கு. இங்கால இருக்கிற சாரி.
இதை பாருங்க எப்படி என்ன வடிவா சாரி பிரிண்டட் Silk cotton.
ஆ right. பிரிண்டட்டா?
ஓ, சில்க் காட்டன்
சில்க் கோட்டு. என்ன ப்ரைஸ்?
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓ, கிராண்டட் சாரி
நல்லா கிராண்டான சாரிகள். ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாம். நல்லா இருக்கும் போகலாம்.
நல்லா உடுத்தலாம், வடிவா இருக்கும்.
ஆ ரைட் ரைட். அடுத்த அடுத்த பட்ஜெட்.
அடுத்து வந்து இது வந்து பத்திக் மாதிரி இருக்கு.
ஆ ரைட்.
இது ஃபுல் ஒயில் பத்திக், ஃபுல் நல்ல பிராண்ட் சாரி ஒன்று.
நல்ல பிராண்ட்.
மூவாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா.
மூவாயிரத்தி எழுநூற்றம்பது.
ஓ ஓ நல்ல டிசைன் இருக்கு.
டிசைன் டிசைன் நல்லா இருக்கும்.
டிசைன் பாருங்க, என்ன வடிவான design.
ஆ Right right right.
Colour set இருக்கு. கலர் செட் நல்ல வடிவான கலர்ஸுங்க இருக்கு.
ஆ இஞ்சால இஞ்சால
ஓ, சைனிங் காட்டன், சில்க் காட்டன்.
சில்க் கோட்டுண்ணா.
ஓ, நல்ல மூவாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா.
ஆ மூவாயிரத்தி எழுநூற்றம்பது.
ஓ, அந்த மாதிரி பட்டு பட்டு பாருங்க, பட்டு பட்டு மூவாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா.
ஆ ரைட். பட்டு சாரியா? ஆ ரைட். மூவாயிரத்தி எண்ணூற்றம்பது.
ஓ, இதனால பார்டர் விடாது.
ஆ right.
Blouse piece with blouse piece.
இன்றைக்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸா? எப்போ மட்டும் ப்ரைஸ் இருக்கும்?
இது டெய்லி அந்த பிரைஸ் தான்.
டெய்லியா?
ஓ, சோறு எங்கட எட்டு ஒன்பது ஒன்பது பிரான்ச் இருக்கு.
ஆ ரைட் ரைட். ஆ
ஒன்பது பிரான்ச்சில் ஒரே விலை தான், ஒரே விலை தான்.
ஒரே ப்ரைஸ். ஆ ரைட். வேறு அங்கே?
ஹேண்ட்லூம்,
ஆ ரைட். ஸ்ரீலங்கா நாலாயிரத்தி இருநூற்றம்பது.
ஸ்ரீலங்கா ஹேண்ட்லூம் ரெண்டாயிரத்தி இருநூத்தம்பது ரூபா.
ரெண்டாயிரத்தி நூற்றம்பது. ஆ
எழுநூத்தம்பது ரூபா. இது வந்து சாரி ஒரு சாரி ரெண்டுமே கொடுத்தா சிங்கிள் அக்கா விட்டாலும் கொடுத்தா வடிவா இருக்கும்.
ஆ
ஒரு சாரிக்கு வடிவா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு. எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கும்.
ஓ, கலர் செட் இருக்கு.
கலர்ஸ் நாங்களே வந்து எடுத்துட்டு போகலாம்.
நிச்சயம் எடுக்கலாம்.
நல்ல சனமாக இருக்காங்க பார்க்க.
ஓ,
வேறு
இதை பாருங்க, இதுவும் அப்படிதான்.
ஆ இதுவும் அப்படித்தான்.
இது என்ன ப்ரைஸ்?
இது அதே விலை தான், நாலாயிரத்தி இருநூத்தம்பது ரூபா.
அதே விலை நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது.
ஓ ஓ எல்லா ப்ரைஸும் இருக்கு.
ஆ ரைட் ரைட். எல்லா ப்ரைஸுக்கும் இருக்கா? ஒரு ஒரு ப்ரைஸுக்கும் இருக்கு அவ்வளோ சாரி.
குறைஞ்ச ப்ரைஸ் இருக்கு, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா.
விலை கூடிய சாரி, விலை கூடிய வாங்க பாப்போம்.
இவ்வளோ கூடவே குறைஞ்ச கூடிய சார் பதிமூணாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா.
இங்கே எல்லாம் விலை கூடிய சாரி.
ஓ இது வந்து செக்ஷன் வந்து பதிமூணாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா செக்ஷன் அப்படி.
ஆ பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது.
ஓ நல்லா கிராண்டான சாரிகள்.
கிராண்டான சாரி.
ஓ
ஆ நல்லா இருக்கு பார்க்க. நல்லா எல்லா கலர்ஸும் இருக்கு. இந்தியாவில் உள்ள சாரி
ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா நார்மல் பட்டு.
ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு நூறு பட்டு சார்.
ஓ
ஆ
சரிங்களா?
எவ்வளோ சாரியிலும் மேலே இருக்கிற சாரி,
அப்படிங்க எங்களை
இங்கே இது மேலே இருக்கிற சாரி
இதுவும் அந்த மாதிரி தான் சில்க் காட்டன்.
சில்கோட்டுனா ஆ ரைட்.
ஓ இந்த சில்க் காட்டன் நல்லது, மணிப்புரி மாதிரி.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓ எண்ணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
இதை இதான் ப்ரைஸா? ப்ரைஸ் குறையுமா?
இல்லை இல்லை ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான் இது. இது ஷோரூம் தானே, ஒரே விலை தான் எங்களை ஒன்பது பிரான்ச்சில் இது ஒரே விலை.
ஆ ரைட். ஆ ரைட் ரைட். இந்தியாவில்
இதை பாருங்க,
இது என்ன ப்ரைஸ்?
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓ இது வந்து சைனிங் காட்டன். பிடிச்சி பாருங்க, மெட்டீரியல் பிடிச்சி பாருங்க.
ஆ ரைட்.
மெட்டீரியல் என்ன என்ன ஓ மெட்டீரியல் நல்ல குவாலிட்டி.
நல்ல மெட்டீரியல்.
இது ஒரு செவன் கலர்ஸ் இருக்கு. நல்ல கலர்ஸ்.
செவன் கலர்ஸ் இருக்கும்.
இந்த கலர் செட்டை பாருங்க, இங்கே
ஆ ரைட்.
வடிவா வடிவான கலர் இருக்கு. அதே அதே இது ஒரு டிசைன் சாரி வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
இதெல்லாம் ஆ ரைட். மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓ மெட்டீரியல் தான் இது வந்து இப்படி டிசைன் போடுறது.
ஆ இப்படி டிசைன் எல்லா சாரியும் ஒரு டிசைனில் இருக்கும்.
ஓ ஓ
ஆ ரைட். பைட் சாரியா?
ஓ நல்ல வடிவா நம்ம எட் பீஸாக பாருங்களேன்.
ஆ ரைட். ஹெட் பீஸும் நல்லா இருக்கும்.
ஓ நல்ல பீஸ், ப்ளவுஸ் பீஸ் அதே மாதிரி தான்.
ஆ போர்டு.
போர்டர்ஸ் தான் இது.
ஆ ரைட்.
இது போர்டர்ஸ் தான், எட் பீஸ் தான் போர்டர்.
ஆ ரைட் ரைட்.
நம்ம எட் பீஸ் சொல்லுவோம்.
ஆ ரைட். நல்லா இருக்கும். இந்தியாவில் இது இந்த கீழே இருக்கும் சின்ன சாரி, இப்படியான சாரி எல்லாம்
இதுவும் அதே தான்,
என்ன ப்ரைஸ்?
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம். ஐயா அங்கே அங்கால உள்ள
எழுபத்தஞ்சு ரூபா.
ஆயிரத்தி
அறுநூத்தி எழுபத்தஞ்சு சில்க் காட்டன்.
ஆ ஒவ்வொரு ப்ரைஸும் இருக்குது sir.
ஓ ஓ Indian silk, Indian silk cotton, Indian sari.
ஆ right.
இதை பாருங்க, இது என்ன மாதிரி காட்டன் சாரி.
ஆ ரைட். கொட்டன் சார் நல்லா இருக்கும் பார்க்க, நல்லா இருக்கும்.
ஓ காட்டன் காட்டன். ஓ மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஓ
ஆ ரைட். இங்கே என்னம்மா இது உடுப்புல இருக்கு?
இது வந்து Indian cotton sorry.
ஆ ஐயா இங்கே என்னம்மா உடுப்புல இருக்கு சாரி?
ஓ
அடுத்தது
உங்களுக்கு என்ன என்னென்ன தெரியும், எல்லா ஐட்டமும் இங்கே இருக்கும், எல்லாமே இருக்கு.
லேங்கா எல்லாமே டொப் ஐட்டம் எல்லாமே இருக்கு.
லேடிஸ் செருப்பு, லேடிஸ் பேர்ஸ், கடிகாரம் எல்லாமே இருக்கிறீங்க.
ஆ Fancy item.
ஓ பென்சில் எல்லாமே இருக்கு, எல்லா சாமான் எல்லாமே இருக்கு.
ஆ ரைட். எல்லாமே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
குடும்பத்தில் வந்து எடுத்துட்டு போகலாம்,
குடும்பத்தோட நீங்கள் ஃபேமிலியோட வந்து எடுக்கலாம்.
எடுத்துட்டு போகலாமா?
காஞ்சிபுரம் சாரி எல்லாம் இருக்கா? கூரை சாரி
காஞ்சிபுரம் இருக்கு, முன்னால பார்க்கணும் போகும். அப்படி ஒவ்வொரு செக்ஷன் பண்ணி நான் போட்டிருக்கோம். ஆமாம்.
அறக்கட்டளை, பச்சை அறக்கட்டளையால வந்து செய்யற வேலைகள் எல்லாம் வந்து பேசிக்கா யாருக்கு எங்க போய் சேரலையோ அவங்கள தான் கண்டறிஞ்சு நாங்க போய் ஹெல்ப் பண்றோம்.
அது ஏன்னா போக முடியாத இடங்களெல்லாம் நீங்க தேடி தேடி கொண்டு நல்ல விஷயம் அக்கா.
Yeah.
நன்றி அக்கா.
நன்றி நன்றி நன்றி.
மற்றது வெளியிடத்தை விட கடையை விட என்ன மாதிரி இருக்கு?
இங்கேயா?
ஓ
இங்க உண்மையில இப்ப எனக்கு தெரிஞ்சு, இப்ப நான் யாழ்ப்பாணத்துக்கு எத்தனையோ தரம் வந்து போறேன். அப்ப எனக்கு தெரிஞ்சு எல்லாமே அண்டர் ஒன் ரூஃப், அதாவது ஒரே கூரைக்குள்ள சகலதையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஷாப்பா நதியாஸ் டெக்ஸ்டைல் இருக்குது. So all the best, all the best.
சரி, ஓகே, thanks அக்கா. Okay Okay.
Thank you, thank you. Okay.
இங்கே என்னம்மா உடுப்பு அக்கா?
டி ப்ளவுஸ் ஐட்டம் இருக்கு.
ப்ளவுஸ் ஐட்டம் என்ன ப்ரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுது ப்ளவுஸ்?
ஓ,
இப்போ குறைஞ்ச இப்போ லோ ப்ரைஸ் என்ன ப்ரைஸ்?
லோ ப்ரைஸ்னா
இப்படியான ப்ளவுஸ் என்ன ப்ரைஸ் அக்கா?
ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா அது.
ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு.
ஓ ஓ அதுதான் குறைஞ்ச ப்ரைஸ்.
இதுதான் குறைஞ்ச ப்ரைஸா? இதுதான் குறைஞ்ச ப்ரைஸ்.
அதை விட குறைவான்னா இல்லை,
ஒரு ஒரு ப்ரைஸுக்கும் இருக்கு.
குறைஞ்ச ப்ரைஸுக்கு அதுதான் லாஸ்ட் வரும்.
ஆ ரைட். இப்போ இப்படியான ப்ளவுஸ் என்ன ப்ரைஸ்? எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கு, எல்லா டிசைன்லேயும்.
கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸும் இருக்குது.
ஆ ரைட். வேறு அக்கா இப்படியான இப்படியான
இந்த டிஷர்ட்ஸ் எல்லாம் ஆஃபர் மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா. பிரிண்டட்டும் இருக்குது, பிளேன் கலர்ஸும் இருக்குது,
இப்போ நம்ம எடுத்து காட்டலாமா சாம்பிள்? எல்லா சைஸ்லேயும் இருக்கா?
சைஸஸ் இருக்கு.
சைஸ் இருக்கு. என்னம்மா எக்ஸ்எல்?
இது கொஞ்சம் பெக்கியாக உடுத்துறது தான். எக்ஸல் சைஸ் எல்லாம் நல்லா பெக்கியாக
ஆ right right right. X L, double X L,
இருக்கும். டபுள் எக்ஸல் எக்ஸல் மட்டும்.
X L மட்டும்தான். ரைட். இல்லை இதுலேயும் இருக்கும் இல்லை
ஓ, அதுலேயும் சைஸஸ் இருக்கு.
சைஸ் இருக்கும். அங்காலே அது
அதுவும் இதே தான், மவுஸ் பிராண்ட்.
மவுஸ் பிராண்டா?
ஓ,
இது என்னம்மா ப்ரைஸ்?
மவுஸ் பிராண்டில்.
இது தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா.
ஓ, இதுவும் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
எப்போ மட்டும் இந்த ப்ரைஸ் இருக்கும்?
அப் இது இருக்கும் இப்போ.
நடுவிலம்மா இந்தியாவில் உள்ள இது
இதெல்லாம் பிளவுஸ் ஐட்டம், டிஷர்ட்,
இன்றைக்கு நல்ல சனம்பர் இருக்குதும் இல்லை. ஒரு அங்கால என்னம்மா அக்கா உடுப்பு?
நல்லா பெகி டிஷர்ட். இது வந்து
ஆ ரைட். டிஷர்ட் இருக்கு. அதை விட இதெல்லாம் கேர்ள்ஸுக்கு ஃபுல்லாக
ஓ, இது ஃபுல்லாகவே லேடிஸ் ஐட்டம்.
லேடிஸுன்ற தான்.
நம்ம இந்த ஸ்கர்ட்டு?
இதெல்லாம் ஸ்கர்ட்.
ஆ ரைட்.
இது குறைஞ்ச ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாயிலேருந்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆ ரைட் ரைட். கூடிய ப்ரைஸ் என்ன?
கூடிய ப்ரைஸ்னா கொஞ்சம் பிராண்டட் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு. அதை விட கூட, ஓ அதை விட கொஞ்சம் கூட ப்ரைஸ் அப்படி வரும்.
ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு. ஆ ரைட். கூடியது
ரெ- ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது.
ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது. ஆ ரைட். எல்லா இதுலேயும் இருக்கு மாடலு.
ஓ, நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
அது இங்கே என்னக்கா டிசைன் இருக்கு?
நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் புதுசாக அந்த ஃபேஷன் தான்.
ஆ ரைட். அது இந்த நல்லா டிசைனும்.
ஓ, இது வந்து நாலாயிரத்தி இருநூத்தம்பது ரூபா. நல்ல பிராண்டட் நாலாயிரத்தி இருநூத்தம்பது.
நாலாயிரத்தி இருநூற்றம்பது. ஆ ரைட் ரைட். இந்தியாவில் உள்ள இது விளக்கா?
இது ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபது.
ரெண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தஞ்சு.
குறைஞ்சது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அங்கால உள்ள இது இப்படியான ப்ளவுஸு?
இந்த இது வந்து ஷார்ட் ஸ்கர்ட் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா.
ஆ ரைட்.
இது ப்ரைஸ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி தொண்ணூற்றம்பது. இங்கே உள்ள எல்லாம் ப்ளவுஸ் ஐட்டம்.
Blouse item.
ஆ right. எல்லா கலர்ஸுக்கும் இருக்கு,
கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு.
டிசைனும் இருக்கு.
ஓ, வேண்டிய டிசைன்ஸ் இருக்கு.
ம். என்னக்கா?
இந்த பிளவுஸ் ப்ரைஸ் எல்லாம் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான். மெட்டீரியல் நல்லா ஓ மெட்டீரியல் நல்லா.
ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு. ஆ மெட்டீரியல் நல்லம்மா,
ஓ.
நல்ல குவாலிட்டியா?
வந்த முதல் நாளே மக்கள் எல்லாரும் மேல மோதி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, நதியா ஃபேஷனை சும்மா அலை கடலன்னு மக்கள் திரண்டு கொண்டிருக்கிறாங்க. ஆடையில் அள்ளி கொண்டு இருக்கிறாங்க. சும்மா எங்க பார்த்தாலும் மக்கள் தான், மக்கள் கூட்டமாக தான் இருக்கு. ஏனென்றால் அந்த அளவுக்கு உடுப்புகள் எல்லாம் கிராண்டான உடுப்புகள். ப்ரைஸ் தான் கொஞ்சம் வித்தியாசப்படுகிறது என்றபடியால் மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஏனென்றால் நல்ல உடுப்புகளை தான், பிராண்டான உடுப்பை தான் எடுக்கணும். எடுக்கிறேன்டா அப்படி நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான உடுப்பெல்லாம் இங்கே கொடுக்குறாங்க.
ஆ ரைட்.
எப்படி?
இது லேங்காவா?
ஓ, லேங்கா சிறு ஐட்டமா.
என்ன ப்ரைஸ் ஐயா?
இது வந்து எண்ணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஆ ரைட்.
Three piece. ம், இந்த பாருங்க.
நல்லா இருக்கு. போர்டர் எல்லாம் டிசைன் வச்சிருக்கோம் எல்லாம்.
அப்படியா?
ஆ ரைட். இது என்ன ப்ரைஸ்?
ஆ, இது வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஆ.
என்ன செய்ய?